பகிரங்க மன்னிப்பு கேட்ட பெஞ்சமின் நெதன்யாகு பதவி விலகியே தீர வேண்டும், விடாமல் விரட்டும் எதிர்க்கட்சிகள். காசா மீதான தாக்குதல் தீவிரமடையும் நிலையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பதவி விலகியே தீர வேண்டும் என்ற குரல்கள் இஸ்ரேலில் அரசியல் வட்டாரத்தையும் தாண்டி ஐடி துறை தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரிடமும் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கிவிட்டன. அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முன்பு பெஞ்சமின் நெதன்யாகு கொண்டு வந்த சட்ட திருத்தத்தை கண்டித்து இஸ்ரேல் முழுவதும் பெரும் போராட்டங்கள் வெடித்தன. ஆனால் ஹமாஸின் தாக்குதல் போராட்டத்தை முனை மழுங்க வைத்தது. ஒரு பக்கம் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசியல் வாழ்க்கையில் இது அடுத்த அத்தியாயத்தை தொடங்கி வைத்தது. ஆனால் தவளை தன் வாயால் கெடும் என்பதைப் போல அண்மையில் எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்ட கருத்து மீண்டும் அவருக்கு எதிராக இஸ்ரேலில் புயலை கிளப்பியுள்ளது. அதாவது இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் உளவுத்துறை மற்றும் உள்நாட்டு உளவுத்துறையான சின்பத் ஆகியோர் தனக்கு சரியான தகவல்களை கொடுக்காததால் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றதாக பழியை அவர்கள் மீது போட்டார் பெஞ்சமின். ஏற்கனவே நெதன்யாகு மீது கடும் ஆத்திரத்தில் இருந்த எதிர்க்கட்சிகள் மற்றும் எதிர்ப்பாளர்கள் கொந்தளித்து எழுந்தனர். கடும் எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் தனது பதிவை நீக்கிய பெஞ்சமின் நெதன்யாகு பகிரங்க மன்னிப்பும் கேட்டார். ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த போரின் மூலம் கிடைக்கும் பலனை தனக்கு சாதகமாக ஏன் பயன்படுத்திக் கொள்ள மாட்டார் என நுணுக்கமான கேள்விகளை எதிர்க்கட்சிகள் எழுப்பியுள்ளன. அதாவது அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்காமல் அதிலிருந்து தப்பிக்க நெதன்யாகு திட்டங்களை வகுத்து செயல்படுவதாக சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் எதிர்க்கட்சிகளை விட தற்போது இஸ்ரேல் ஐடி துறை ஜாம்பவான்கள் நெதன்யாகுவிற்கு எதிராக அணி திரண்டுள்ளனர். இஸ்ரேலின் பிரபல நிறுவனமான மொபைல் ஐ நிறுவனர் அம்னான் ஷாஷுவா என்பவர் கூறும்போது, போர் ஏற்படுத்தும் பாதிப்புகளை விட நெதன்யாகுவின் மோசமான ஆட்சியின் பாதிப்புகள் அதிகம் என்றும் ஆட்சி மாற்றம் என்பது இன்றியமையாத ஒன்று என திட்டவட்டமாக கூறியுள்ளார். ஹமாஸ் தாக்குதலில் இவரது வீடும் சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது. வாக்மி ஐடி நிறுவன CEO Don அடிகா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதேபோல் டிராக்ஸ் நிறுவனத்தின் ஜோயல் பார், ஹனிபுக் நிறுவனத்தின் ஓஸ் அலோன் உள்ளிட்ட பல ஐடி துறை தொழிலதிபர்கள் பலரும் பெஞ்சமின் நெதன்யாகு பிரதமர் பதவியில் தொடர கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.